மேலும் இந்த நட்சத்திரத்தில் வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையிலும் சரியான வாழ்க்கை நடத்த முடியாத சூழ்நிலை உருவாகும். மேலும் இன்னொரு பதிவில் பார்க்கும்போது பூர்வீக சொத்தின் அடிப்படையில் பூர்வீக சொத்து இருந்தும் இவர்களால் அந்த சொத்தை முழுமையாக அனுபவிக்க இயலாது. இதற்கு மேலும் இந்த பதிவில் ஜாதகருடைய நிலைப்பாட்டில் செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய காலம் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும்பொழுதுதான் இவருக்கு எல்லா பலனும் கிடைக்கும். புதனுடைய ஆட்சியில் இருக்கும்போது ஏற்றமும் இரக்கமும் அமையும். செவ்வாயுடைய ஆட்சியில் இருக்கும்போது வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிறந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லோருமே பின்தங்கி வாழ்க்கையினுடைய நிலைப்பாட்டை உணரும் வகையில் கஷ்ட ஜீவனம். பூர்வீக சொத்தில் இருந்தாலும் பலன் இருக்காது. கொத்தடிமையாக, அதாவது சம்பளம் வாங்குகின்ற ஒரு ஊழியனாகத்தான் இவர் வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.